பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சிறப்பிக்கும் இந்த இனிமையான விழா நிகழ்வின் தொடக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்கவும்.
கொடுத்த நிலமடங்க கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
வந்திருக்கும் அனைவரையும் வரவே
நண்பர்கள் உள்ளிட்ட பெற்றோர்கள் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தையும் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினமானது விலையில்லா மிதிவண்டிகள் திருச்சிராப்பள்ளி கல்வி மாவட்டம் உங்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்று இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு நகராட்சி நிர்வாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது.
மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கு மேயர் அவர்களுக்கு தற்போது வழங்கப்படுகிறது. மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கு மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் சிறப்பு விருந்தினருக்கு வழங்கப்படுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தற்போது விழா
இன்று மதியம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான
நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கிருஷ்ணபிரியா அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் அன்பழகன் அவர்களே, மாநகராட்சியினுடைய ஆணையர் மதுபாலன் அவர்களே, வருகின்றிருக்கின்ற இந்த இடத்தை நமக்கு நல்கி பத்து பன்னிரெண்டு பள்ளிகளிலிருந்து மாணவிகளை வரவழைத்து மாணவர்களை வரவழைத்து இந்த விலையில்லா மிதிவண்டியை வழங்குவதற்கு இடத்தை ஏற்பாடு செய்து தந்திருக்கின்ற நம்முடைய பங்கு தந்தை அவர்களே, தலைமை ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு ஆட்சியாக இருந்தாலும் மாறி மாறி தமிழ்நாட்டில் ஆட்சிகள் வருகிற போது முதல் ஆட்சியிலே செய்த திட்டத்தை, தொடங்கிய திட்டத்தை மறுபடி வந்த ஆட்சியாளர்கள் அந்த திட்டத்தை மாற்றி விடுவார்கள். ஆனால் இதற்கு முன்னால் உருவாக்கிய இந்த திட்டம் வேறொரு ஆட்சியிலே உருவாக்கப்பட்ட திட்டம். ஆனால் தொடர்ந்து கலைஞர் அவர்கள் மாணவிகளுக்கு தானே நல்லது தானே, அதை திட்டம் தொடரலாம் என்று தொடர வைத்தவர் கலைஞர் அவர்கள். அதை தொடர்ந்து இன்றைக்கு தளபதி அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த ஆட்சி ஆரம்பித்ததிலிருந்து முதலிலே உயர்கல்வி, இடைநில்லா கல்வியை உருவாக்க வேண்டும், யாரையும் இடையிலே அவர்கள் கல்வியை விட்டுவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் நம்முடைய தளபதி அவர்கள் முதலமைச்சர் உயர்கல்வி பயிற்சியில் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்று அறிவித்தார். அதற்கு பிறகு மாணவர்களுக்கு என்று அறிவித்தார். தொடர்ந்து இந்த ஆட்சியை பொறுத்தளவு பல்வேறு இலாக்காக்களை பார்த்த அமைச்சர் நான். ஆனால் இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி பணம் நிதி ஒதுக்கி நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார்கள். அது தொடர் செலவினமாக சம்பளமாக கொடுத்தாலும் கூட இருக்கிற பள்ளி மாணவிகளுக்கு இடவசதி செய்து தர வேண்டும்.
அரசு உதவி பெறுகிற பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகளுக்கும் சுற்றுச்சுவர், கழிவறை வசதி, குடிதண்ணீர் வசதி என்று அடிப்படை வசதிகள் செய்வதோடு தொடர்ந்து ஏழாயிரம் பள்ளி வழி வகுப்பறைகளை நம்முடைய கலை தளபதி அவர்கள் வழங்கி இப்போது ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டு நேற்று கூட நாங்கள் ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட வகுப்பறைகளை திறந்து வைத்து விட்டு வந்திருக்கிறோம். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், இது அரசு உதவி பெறுகிற பள்ளி. வந்திருக்கிற பள்ளிகள் மேற்கு தொகுதியை எடுத்துக்கொண்டால் அனைத்து பள்ளிகளும் அரசு உதவி பெறுகிற பள்ளிகளாகவும் தனியார் பள்ளிகளாகவும் இருக்கிறது. அரசு பள்ளி இல்லை. நேற்று கூட முதன்மை கல்வி அலுவலரிடம் நான் அந்த அமைச்சரே இன்றைக்கு என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு சொன்னார், மாநகராட்சி சார்பாக ஒரு சிறந்த பள்ளியை மாணவ மாணவிகளுக்கு உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு கோடி ரூபாய் செலவிலே, இப்போது ஆறு கோடி ரூபாய் செலவிலே, இருபத்தோரு கோடி செலவிலே புதிய கட்டிடங்கள் மாநகராட்சி பள்ளிக்காக கட்டடம் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் பிள்ளைகள் அந்த எடமலைப்பட்டி புதூரில் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஒரு ஐநூறு அறுநூறு பிள்ளைகள், ஆயிரம் பிள்ளைகள் ஹை ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. ப்ளஸ் டூ இன்றைக்கு அமைச்சர் அவர்கள் ப்ளஸ் டூ தருகிறேன் என்று இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். நான் இதை சொல்வதற்கு காரணம், அரசு பள்ளியாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் மாநகராட்சி பள்ளியில் எங்கள் துறை என்ற காரணத்தால் அதை உடனடியாக நிறைவேற்றியிருக்கிறோம். வெகு விரைவிலே ஒரு பெரிய இடம் பார்த்து அரசு சார்பாக நடத்துகிற ஒரு பள்ளியை மாணவ மாணவிகளுக்காக, மாணவிகளுக்கு தனியாக, மாணவர்களுக்கு தனியாக அரசு சார்பாக கல்லூரி வரை கொண்டு செல்கின்ற அந்த பணியை தொடங்குவோம். அதற்கு எல்லா முயற்சிகளும் எடுத்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சி மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தா கலைஞருடைய காலத்திலிருந்து இதுவரை அனைத்து இடங்களிலும் அரசினுடைய கல்லூரிகள் உருவாக்கப்பட்டன. கலைஞர் லால்குடியிலே கொடுத்தார். மண்ணச்சநல்லூர் ஒன்றிய ஒரு தொகுதியை தவிர அனைத்து தொகுதிகளிலுமே அரசினுடைய கல்லூரிகள் இன்றைக்கு அரசு சார்பாக வழங்கப்பட்டு விட்டது. எனவே இந்த கல்விக்காக வெகு முக்கியத்துவம் தருகின்ற ஒரு அரசாக நம்முடைய தளபதி அவருடைய அரசு இருக்கிறது. இன்றைக்கு இந்த பள்ளி மாணவிகளுக்கு உங்களுக்கெல்லாம் சைக்கிள் தருகிறோம். பார்த்தா டிராஃபிக்லாம் முத மாதிரி இல்லைங்க, நிறைய டிராஃபிக் அதிகமாக உருவாகிட்டுது. நீங்கள்லாம் ஜாக்கிரதையாக ஸ்கூலுக்கு வந்துட்டு திருப்பி போகிற வரைக்கும் நல்ல முறையில் வந்து போக வேண்டும். அதை கவனமாக சாலைகளிலே செல்ல வேண்டும் என்று உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் உங்களையெல்லாம் ஒரு பதினஞ்சு எந்த எந்த நிகழ்ச்சிக்கும் தாமதமாக வர மாட்டேன். கொஞ்சம் டிராஃபிக்கில் நின்று போச்சு, இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் முன்னாலே வந்திருப்பேன். எனவே இன்றைக்கு ஜவஹர்லால் நேரு அவருடைய பிறந்த தினம், அது குழந்தைகள் தினமாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து குழந்தைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் என்னுடைய குழந்தைகள் தின வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சைக்கிள்களை வழங்கி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
வாங்க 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 வாப்பா.